வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் தமிழகத்தில் இடம்பெற்ற மிகப்பெரிய துன்பியலை மையப்படுத்திய விடயங்களும் அதேபோல இலங்கை மற்றும் உலக நிலவரங்களும் காத்திருக்கின்றன. தமிழக அரசியல் களத்தில் நிலவும் திரை கவர்ச்சியே கரூர் நகரில் பெரும் துன்பியலை விதைக்க பங்களிப்பு செய்ததான விமர்சனங்களுடன் நடிகர் விஜயின் பரப்புரை கூட்டத்தில் நேற்று ஏற்பட்ட நெரிசலில் ஏற்பட்ட 39 உயிர் பலிகள் உலக ஊடகங்களிலும் முன்னணி செய்தியாக வலம் வருகின்றது. இந்திய அளவிலும் இந்த சம்பவம் கடுமையான அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள பின்னணியில் நடிகர் விஜய் கைது செய்யப்படக்கூடுமா என்ற வினாக்களை எழுப்பும் வகையில் இதன் அதிர்வுகள் தொடர்கின்றன. இப்போதைய கட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் கட்சி பிரமுகர் நிர்மல் குமார் உட்பட்ட 4 பேர் மீது இந்த துன்பியல் சம்பவத்திற்கு காரணமானவர்கள் என்ற அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கட்சியின் பரப்புரை கூட்டத்தில் உரிய விதிமுறைகளை பின்பற்றவில்லை என குற்றஞ்சாட்டி இந்த வழக்கு காவல்துறையால் தொடரப்பட்டுள்ளது. கூட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை 39 பேர் பலியாகி 50க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளனர். பலியானவர்களில் 13 ஆண்கள், 17 பெண்கள், 9 சிறார்கள் அடங்கியுள்ளனர். அடுத்த மாதம் திருமணம் செய்வதற்கு திட்டமிட்ட இளம் ஜோடியொன்றும் பலியானவர்களில் அடங்கியிருக்கிறது. கரூர் அரச மருத்துவமனையின் வளாகத்தில் 52 பேர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் 11 பேர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதால் பலியானவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்ற அச்சங்கள் நிலை வருகின்றன. பலியான 39 பேரும் உடல்களும் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதில் 22 பேரின் உடல்கள் அவர்களின் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதை அடுத்து இறுதிச் சடங்குகளுக்குரிய ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த சம்பவத்திற்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் கரூர் நகரில் இன்று அனைத்து வணிக நிலையங்களும் மூடப்பட்டுள்ளன. தமிழக திரைத்துறையில் 3 தசாப்தங்களாக செல்வாக்கு மிக்க நடிகரான விஜய் கடந்த வருடம் தனது தமிழக வெற்றி கழகம் கட்சியை உருவாக்கிய பின்னர் அந்த கட்சியின் பரப்புர கூட்டங்களை மையப்படுத்தி இடம்பெற்ற இரண்டாவது துன்பியல் சம்பவமாக இது பதிவாகியுள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபரில் அவரது கட்சி முதலாவதாக நடத்திய பரப்புரை கூட்டத்தின் போது 6 பேர் பலியானதாக செய்திகள் வந்த நிலையில் இப்போது கரூரில் 39 பேர் பலியான சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
விஜயின் பரப்புரை கூட்டங்கள் தொடர்பாக பாதுகாப்பு கவலைகள் பலமுறை எழுப்பப்பட்டுள்ளன. சென்னை உயர்நீதிமன்றமும் கடந்த வாரம் இது குறித்து கேள்வி ஒன்றை எழுப்பியிருந்தது. விஜயின் பரப்புரை கூட்டங்களில் அசம்பாவிதங்கள் ஏதாவது நடந்தால் யார் அதற்கு பொறுப்பு என சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த வாரம் ஒரு கேள்வியை எழுப்பிய நிலையிலும், அதேவேளை நீதிமன்றம் கட்சி தலைவர்தான் தனது தொண்டர்களை ஒழுங்குபடுத்த வேண்டும் என குறிப்பிட்ட நிலையிலும் இந்த துன்பியல் சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் விஜயின் பரப்புரை கூட்டங்களுக்கு காவல்துறையினர் சில கட்டுப்பாடுகள் விதித்த போதிலும் அதிகளவான மக்கள் திரட்சி இந்த அவலத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் விஜய் தரப்பு காவல்துறை முறையான ஒழுங்குகளை செய்யவில்லை என்ற பதில் குற்றச்சாட்டை தொடுத்துள்ளது. விஜயை பார்க்க காலை முதலே காத்திருந்த மக்களுக்கு போதிய உணவு மற்றும் குடிநீர் உட்பட்ட வசதிகள் ஏற்பாடு செய்யப்படவில்லை என காவல்துறை பதிலுக்கு குற்றம் சாட்டியிருக்கின்றது. விஜயின் வாகனத்தை அதிகமானோர் பின்தொடர்ந்து செல்ல முயன்றதால் கடும் நெரிசல் ஏற்பட்டதாகவும், குறுகிய பகுதிக்குள் ஆயிரக்கணக்கானோர் ஒரே நேரத்தில் நகர முனைந்ததாகவும், விஜயை பார்க்கக்கூடிய கூட்டம் வெயிலில் நீண்ட நேரமாக காத்திருந்ததால் மக்களுக்கு நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டதால் இந்த அவலம் ஏற்பட்டதாகவும் காவல்துறை தரப்பில் கூறப்படுகின்றது. தனது பரப்புரை வாகனத்தின் மேல் விஜய் ஏறி நின்று பேசிய போது அவரை அருகில் பார்த்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் மக்கள் கூட்டம் நகர்ந்திருக்கின்றது. அந்த நகர்வில் தான் பலர் மூச்சு திணறி மயங்கி விழுந்ததாகவும், விழுந்தவர்களை ஏனையோர் மிதித்து ஏறி நடந்து சென்றதால் இந்த துன்பியல் பலிகள் இடம்பெற்றதாகவும் தெரிய வருகின்றது. இறுதி நேரத்தில் விஜய் காவல்துறையின் உதவியை கோருவதை அந்த இறுதி நேரத்தில் பதிவு செய்யப்பட்ட காணொலிகளில் காண முடிகிறது. இந்த சம்பவத்தை அடுத்து நேற்று நள்ளிரவே தனி விமானம் மூலம் கரூருக்கு சென்ற தமிழக முதல்வர் ஸ்டாலின் பலியானவர்களின் உடல்களுக்கு அஞ்சலி செலுத்தியதுடன் காயமடைந்தவர்களை மருத்துவமனையில் சென்று பார்வையிட்டிருக்கின்றார். அதன் பின்னர் இன்று அதிகாலை அவர் ஒரு செய்தியாளர் மாநாட்டை நடத்தினார். குறித்த சம்பவம் குறித்து விசாரணை செய்து தமிழக அரசுக்கு அறிக்கை ஒன்றை சமர்ப்பிப்பதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு தனிநபர் ஆணையகம் அமைக்கப்பட்டதாகவும் முதல்வர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக நடிகர் விஜய் கைது செய்யப்படுவாரா என்ற வினாக்கள் உலவும் பின்னணியில் இந்த வினா குறித்து தமிழக முதல்வரிடமும் எழுப்பப்பட்டது. ஆனால் இந்த வினா அரசியல் நோக்கம் கொண்டதாக இருப்பதால் அதற்கு தான் பதில் சொல்ல விரும்பவில்லை எனவும் தனிநபர் நீதிபதி ஆணையகம் இதற்குரிய பதிலை வழங்கும் எனவும் முதல்வர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உட்பட்ட ஏனையோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட விடயம் ஏற்கனவே ஆரம்பத்தில் குறிப்பிடப்பட்டது. உரிய விதிகளை இந்த கட்சி பின்பற்றவில்லை என காவல்துறை குறிப்பிடுகிறது. இதற்கிடையே துணை முதல்வரும் ஸ்டாலினின் புதல்வருமான உதயநிதியும் தனது துபாய் பயணத்தை சுருக்கிக் கொண்டு அங்கிருந்து தனி விமானத்தில் திருச்சிக்கு பறந்து அதன் பின்னர் கரூருக்கு சென்றிருக்கிறார். திமுகவை பொறுத்தவரை இந்த விடயத்தை ஒரு அரசியல் மயப்படுத்த முனைவதான விமர்சனங்கள் அதன் மீது முன்வைக்கப்படுகின்றன.
குறிப்பாக இந்த துன்பியலிலும் திமுக அரசியல் ஆதாயம் தேடுவதான விமர்சனங்கள் வலுக்கின்றன. இந்த சம்பவத்திற்கு பின்னர் அங்கு அனுப்பப்பட்ட நோயாளர் காவு வண்டிகளில், அதாவது ஆம்புலன்ஸுகளில் திமுக பதாதைகள் கட்டப்பட்டிருந்ததாகவும், இந்த துன்பியல் சம்பவத்துக்கு பின்னர் மக்களுக்கு வழங்கப்பட்ட குடிநீர் போத்தல்களில் திமுக பிரமுகர் செந்தில் பாலாஜியின் பெயர் பொறிக்கப்பட்டிருந்ததான விமர்சனங்களும் வந்துள்ளன. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் இன்று கரூருக்கு சென்று மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை சந்தித்த பின்னர் இந்த கூட்டத்திற்கு காவல்துறை உரிய பாதுகாப்பை வழங்கவில்லை என குற்றம் சாட்டியதுடன் விஜய்க்கும் ஒரு அறிவுரையை கூறியிருக்கின்றார். தொண்டர்களை அதிக நேரம் காக்க வைப்பது அரசியல் தலைவர்களுக்கு அழகல்ல என அவர் கூறியிருக்கிறார். அதாவது விஜய் தனது தொண்டர்களை அதிக மணி நேரம் காக்க வைத்திருந்ததால் தான் இந்த நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் நீண்ட நேரம் வெயிலில் நின்றதால் தொண்டர்கள் களைப்படைந்து மூச்சு திணறுவதற்கு ஏதுவான வகையில் நிலைமை ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. ஆனால் இந்த சம்பவத்தின் பின்னர் தமிழக காவல்துறை பிரதி காவல்துறை மாதிபர் வெங்கட்ராமன் தனது பணியகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த போது உரிய பாதுகாப்பு வழங்கப்பட்டதாகவும் கரூரில் ஒரு பெரிய இடம் விஜயின் கட்சி வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் ஒதுக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது உரிய இடம், காவல்துறை ஒதுக்கிய இடம் போதுமானது அல்ல என விஜய் தரப்பு குற்றம் சாட்டியுள்ள நிலையில்தான் விஜயின் கட்சி வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் தான் இந்த இடம் ஒதுக்கப்பட்டதாக தமிழக காவல்துறை ஒரு காரணத்தை கூறுகின்றது. தற்போது சட்டம் ஒழுங்கு உயர் அதிகாரியான டேவிட்சன் தலைமையில் உயர் அதிகாரிகள் உட்பட 2000 காவல்துறை பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். இந்த சம்பவத்தின் பின்னர் கரூரில் நின்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யாமல் விஜய் சென்னைக்கு திரும்பிய நகர்வும் விமர்சனங்களுக்கு உள்ளாகியுள்ளது. அவர் குறைஞ்சபட்சம் கரூரில் எங்காவது தங்கி நின்று மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்திருக்க வேண்டும் எனவும், ஆனால் அவர் அவ்வாறாக செய்யாமல் உடனடியாக திருச்சியிலிருந்து சென்னைக்கு விமானம் மூலம் சென்றதாகவும், இதனை அடுத்துதான் கொலை செய்துவிட்டு தப்பியோடும் ஒருவருக்கும் விஜய்க்கும் என்ன வேறுபாடு என்ற வகையில் எதிர்க்கட்சிகளின் விமர்சனங்கள் வந்துள்ளன. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் தரப்பிலிருந்து சாட்டை துரைமுருகன் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். தற்போது விஜயின் சென்னை நீலாங்கரை வதிவிடத்திற்கு அருகே அதிக காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். வீதியின் இரண்டு பக்கங்களும் தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. காவல்துறையினர் பலமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளனர். தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் தொடர்ந்தும் விஜயின் வீட்டை நோக்கி நகர்ந்து வருவதால் அங்கு அதிக அளவான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். எனது இதயம் உடைந்து விட்டது, நான் தாங்க முடியாத விவரிக்க முடியாத வலியிலும் துக்கத்திலே இருக்கின்றேன் என விஜய் தனது எக்ஸ் சமூக வலைத்தள பக்கத்தில் இந்த சம்பவம் குறித்த ஒரு பதிவை இட்டுள்ளார். அதேபோல கரூரில் நடந்த இந்த சம்பவம் மிகவும் வருத்தம் அளிப்பதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் தனது எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை இட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் காயமடைந்தவர்களுக்கு உதவி கொள்ள திருச்சிராப்பள்ளி மற்றும் சேலம் மாவட்டங்களிலிருந்து 50க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் தற்போது கரூருக்கு அனுப்பப்பட்டுள்ளனர்.
நடிகர் விஜய் தனது அண்மைய பரப்புரைகளின் போது கச்சதீவு மீட்பு, ஈழத்தமிழர் ஆதரவு கருத்துக்களை வெளியிட்டதால் இந்த சம்பவத்தை ஸ்ரீலங்காவின் தென்னிலங்கை ஊடகங்களும் தனது பாணியில் இல்லைனா தமக்குரிய பாணியில் செய்திகளாக வெளியிடுவதை அவதானிக்க முடிகின்றது. இது தமிழக அதிர்வுகளாக இருந்தாலும் தென்னிலங்கை அரசியல் பரப்புகள் இந்த விடயத்தில் விஜயை எங்காவது மடக்கிவிட வேண்டும் என்ற பாணியில் இந்த துன்பியலிலும் தமது அரசியல் நோக்கம் கொண்ட செய்திகளை வெளியிட்டு வருகின்றார்கள். தென்னிலங்கை அரசியல் பரப்பை பொறுத்தவரை அனுரகுமார திசாநாயக்கா அரசு தலைவராக பொறுப்பேற்று ஒரு வருடம் கடந்த நிலையில் இலங்கை தீவை மாற்றும் சிஸ்டம் சேஞ்ச் எனப்படும் முறைமை மாற்றம் குறித்து அனுரவுக்குள்ள அக்கறை அவரது அமைச்சரவைக்கு இல்லை என்ற கருத்துக்கள் தற்போது வலுவாக்கப்படுகின்றன. அனுரகுமார திசாநாயக்கா தற்போது தனது அமைச்சரவையில் உள்ள ஜேவிபி முகங்களின் சூழ்நிலை கைதியாக மாற்றப்பட்டதாகவும் இதனால் தன்னை மீறி செயற்படும் அமைச்சரவை முகங்களை அனுரகுமாரவால் தட்டி கேட்க முடியாதுள்ளதான கருத்துக்களும் வருகின்றன. இவ்வாறான பலவீனங்களால் தான் அனுர தற்போது இந்தோனேஷியாவிலிருந்து அள்ளி வரப்பட்ட பாதாள உலக முகங்கள் உட்பட்ட முகங்களை வறுத்தெடுத்து போதைப்பொருள் மாபியா முகங்களை மடக்கி அதன் மூலமாக போதைப்பொருள் அரசியலுக்கு இலங்கையில் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதான ஒரு தோற்றப்பாட்டை காட்ட முயல்வதாகவும் தென்னிலங்கை ஊடகங்கள் கூறுகின்றன. குறிப்பாக பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை வேட்பாளரான மனம்பேரியின் இடத்தில் 2 போதைப் பொருள் மூலப்பொருள் கொள்கலன்கள் மீட்கப்பட்டதை அடுத்து இந்த விடயத்தில் ராஜபக்சக்களை மாற்றுவதற்கு ஜேவிபியினர், குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியினர் முயன்று வருகின்றார்கள். முன்னாள் காவல்துறையின் புலனாய்வு அதிகாரியாக இருந்த சம்பத் மனம்பேரிதான் தற்போது இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு செல்லப்பட்ட பாதாள உலக முகங்களின் போதைப்பொருள் மற்றும் ஆயுத கடத்தலுக்கு முக்கியமான முகமாக இருந்தார் என்ற விடயமும் பகிரங்கப்பட்டுள்ளதால் இப்போது இந்த விடயத்தால் எதிர்க்கட்சிகளை, குறிப்பாக ராஜபக்சக்களை மடக்குவதற்கு ஜேவிபியினர் முயன்று வருகின்றார்கள். இதற்கும் அப்பால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக முன்னாள் உயர் இராணுவ அதிகாரிகள் இருவர் கைது செய்யப்படுவார்கள் என அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்காவில் வைத்து தெரிவித்த கருத்தும் உற்று நோக்கப்படுகின்றது. அனுரவை பொறுத்தவரை அவர் தற்போது அமைச்சரவையில் உள்ள ஜேவிபி முகங்களின் சூழ்நிலை கைதியாக இருக்கின்றாரோ இல்லையோ, ஸ்ரீலங்கா பலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனையில் மீனுக்கு தலையையும் பாம்புக்கு வாலையும் காட்டும் ஒரு சூழ்நிலை கைதியாக இருப்பது ஐநா பொதுச்சபையிலும் பகிரங்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தில் இதுவரை கொள்கை ரீதியான முறையான இறுக்கமான நிலைப்பாட்டை அனுரகுமார திசாநாயக்கா வெளிப்படுத்தவில்லை. ஏற்கனவே இருக்கக்கூடிய இலங்கையின் பலஸ்தீன ஆதரவு நிலைப்பாட்டின் அடிப்படையில் தான் அது ஒப்புக்கு சப்பாக சுதந்திர பலஸ்தீனம் என்ற உறுதிப்பாட்டை ஐநாவில் வெளிப்படுத்தியது. ஆனால் ஐநாவில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் உரையை கண்டித்து ஏராளமான ராஜதந்திரிகள் வெளியேறிய நிலையில் ஸ்ரீலங்காவின் ராஜதந்திரிகள் அவ்வாறான வெளிநடப்பை செய்யாமல் அரங்கிலேயே கமுக்கமாக இருந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் இஸ்ரேலுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள் முக்கியமானவை. இதற்கு அப்பால் 20,000க்கும் மேற்பட்ட இலங்கையர்கள் இஸ்ரேலில் பணிபுரிகின்றார்கள். இதனை விட இஸ்ரேலிய உல்லாச பயணிகள் இலங்கைக்கு அதிகமாக வருவதால், அந்நிய செலாவணியும் இஸ்ரேல் மூலமாக வருவதால் இஸ்ரேலை முழுமையாக பகைத்து சுதந்திர பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நிற்பதற்கு ஸ்ரீலங்காவுக்கு உள்ளூர விருப்பம் இல்லை என்றாலும் ஒப்புக்கு சப்பாக இந்த பலஸ்தீன ஆதரவு நிலையில் அது இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இவைதான் இலங்கை மற்றும் தமிழக நிலவரங்களை மையப்படுத்திய விடயங்கள். இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்காவின் கூட்டாட்சி தத்துவத்தை கடுமையாக உரசிக்கொள்ளும் வகையில் அதன் அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் தற்போது நடந்து கொள்கின்றார். அந்த வகையில் ஒரிகானின் போர்ட்லேண்ட் பகுதிக்கு துருப்புக்களை அனுப்ப போவதாக அவர் ஒரு சர்ச்சைக்குரிய இன்னொரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். சட்டவிரோத குடியேறிகள் உட்பட உள்நாட்டு பயங்கரவாதிகளால் போர்ட்லாந்து நகரம் முற்றுகையிடப்படுவதை தான் அனுமதிக்கப் போவதில்லை என குறிப்பிட்ட ட்ரம்ப், குடியேற்ற மற்றும் சுங்க நடைமுறை வசதிகளை போர்ட்லாண்டில் பாதுகாக்க துருப்புக்களை அனுப்ப போவதாக கூறியுள்ளார். அமெரிக்காவை அன்டிஃபா அமைப்பு உட்பட்ட உள்நாட்டு பயங்கரவாதிகள் தொடர்ந்தும் தாக்கிக் கொள்வதை அனுமதிக்கப் போவதில்லை எனவும், அவ்வாறு தாக்குதல் நடத்த முயற்சிப்பவர்கள் நிச்சயமாக பொறுப்பு கூறப்படுவார்கள் என்றும் ட்ரம்ப் தரப்பு எச்சரித்துள்ளது. அமெரிக்க நகரங்களில் குற்றங்களை குறைப்பதற்கான தனது முயற்சியின் ஒரு பகுதியாக அசாதாரண வழிகளில் இராணுவத்தை பயன்படுத்த டொனால்ட் ட்ரம்ப் முனைவது தற்போது போர்ட்லாண்டிலும் பகிரங்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு அவர் துருப்புக்களை அனுப்பியிருந்தார். கடந்த மாதம் வாஷிங்டன் டிசிக்கும் அவர் தேசிய காவல் படையை அனுப்பியிருந்தார். அத்துடன் ஜனநாயக கட்சியின் ஆட்சியில் உள்ள நகரங்களுக்கும் அவர் துருப்புக்களை அனுப்ப போவதாக அச்சுறுத்தியுள்ள நிலையில் தற்போது போர்ட்லாண்டுக்கும் அவர் துருப்புக்களை அனுப்ப தயாராகி வருகின்றார். இறுதியாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் இல்லையென்றால் நேட்டோவின் உறுப்பு நாடுகளை தாக்கும் எண்ணம் எதுவும் ரஷ்யாவுக்கு இல்லையென ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் ஐநா பொதுச்சபை அரங்கில் நேற்று குறிப்பிட்டிருக்கின்றார். எனினும் ரஷ்யாவை நோக்கிய எந்த ஒரு ஆக்கிரமிப்புக்கும் கடுமையான பதில் வினை ரஷ்யாவால் எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்திருக்கின்றார். நேற்று சனிக்கிழமை ஐநா பொதுச்சபையில் உரையாற்றிய போது அவர் மேற்குலக நாடுகள் ரஷ்யாவை குறிவைத்து தொடர்ந்தும் தமது நகர்வுகளை எடுத்து வருவதாகவும் குற்றஞ்சாட்டினார். ஹமாஸின் தாக்குதல்களை ரஷ்யா கண்டிப்பதாகவும், ஆனால் காசாவில் பலஸ்தீனர்களின் மீதான பெரும் குரூரத்துக்கு இல்லையென்றால் மேற்கு கரையை இணைக்கும் இஸ்ரேலின் நகர்வுகளுக்கு ரஷ்யா எப்போதும் எதிர்ப்பு தெரிவிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் மேற்குலக நாடுகளின் இந்த பலஸ்தீன ஆதரவு கொள்கையை கடுமையாக விமர்சித்த லாவ்ரோவ் பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் உட்பட்ட சில நாடுகள் அண்மையில் தான் சுதந்திர பலஸ்தீனத்தை அங்கீகரித்ததாகவும் இதுவரை ஏன் அவர்கள் அவ்வாறான அங்கீகாரத்தை வழங்காமல் தாமதித்ததாகவும் அவர் ஒரு முக்கிய கேள்வியை எழுப்பியதுடன் மேற்குலக நாடுகள் எப்போதுமே பலஸ்தீனர்களின் விடயத்தில் சுயநலமாக நடந்து கொள்வதாகவும் கடுமையான குற்றச்சாட்டையும் தொடுத்திருக்கின்றார். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.